வாங்க மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் எங்கள் ஒய்ஃபு எல்லாரும் ரெடி ஆகிட்டு எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, கூடவே எங்கள் பாப்பாவையும் கூட்டிக்கிட்டு சிவன் கோயிலுக்கும் குலதெய்வ கோயிலுக்கும் போயிட்டு வரலான்னு ஒரு முடிவு எடுத்திருக்கோம். ஹாப்பியாக போயிட்டு வரலாம் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்கள் ஒய்ஃபு ஹெல்மெட்டை மறந்துட்டாங்க. ஹெல்மெட்டை மறந்தனால டக்கு டக்குன்னு ஓடி போய் நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு இந்த எக்ஸல் வண்டியில் தான் நாங்கள் போகிறோம். பாப்பா நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு கேட்டால் இந்த பாப்பா எதுவுமே எங்கள் பாப்பா பதில் சொல்லலை. எங்கள் அம்மா அங்கே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா என் ஒய்ஃபுக்கு ஹெல்மெட்டை வாங்கிட்டு வந்துட்டாங்க. வாங்கிட்டு வரலைங்க, எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு ஒரு தொப்பி, என் ஒய்ஃபுக்கு ஒரு தொப்பி, ஆனால் எனக்கு எதுவுமே இல்லைங்க. கிளம்புறோம், கோயிலுக்கு போய் நம்ம வீடியோவை பார்க்கலாங்க. ஆ சிவன் கோயிலுக்கு வந்தாச்சுங்க. நாங்கள் பின்வாசல் வழியாக போயிருக்கோம். இப்போ குழந்தை வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க, என் ஒய்ஃபும் என் பொண்ணும். அதில் மீன் ஏதாவது தெரியுதான்னு பார்த்தோம். அந்த வெயிலில் வந்து மீன் எதுவும் தெரியல. ஆனால் மீனெல்லாம் நிறையா விட்டுருக்காங்கன்னு வைங்களேன். பாப்பாட்ட கேட்டால் என்ன பாப்பா பார்க்குறேன், நான் மீன் பார்க்குறேன் அப்படின்னு சொல்ல தெரியல. ஆனால் மீன் பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படி. ஓகேங்களா. இப்போ வந்து கோயிலுக்குள்ளே போனாங்க. ஆனால் ஒரே வெயிலாக இருக்குது, செப்பலை விட்டுட்டு போகணும். அந்த ஒரே வெயிலாக இருக்குது, காலைல சுடுவே பரவாயில்ல. கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட ஆகணும். கழட்டி விட்டு உள்ளே போயாச்சு. என்ட்ரன்ஸில் இருக்க சாமியை சாமி கும்பிட்டு இவர்கிட்ட பூவை வாங்கியாச்சு. அவர் தாமரை பூவும் ரோஜா பூவும் கொடுத்துருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா பாப்பா வச்சுக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த தாமரை பூவை வச்சு என்ன பண்ணலாம், தலையில வைக்கலாமா இல்லை வீட்டுக்கு பூஜை ரூம்ல வைக்கலாம்னு ஒய்ஃபு பாப்பாட்ட சொல்லிட்டு. அப்புறம் இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒய்ஃபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோஜா பூ கொடுத்துருக்காங்க. நான் இப்போ பாருங்க தலையில நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி காட்டுவாங்க பாருங்க. ரோஜா பூ வந்து ஒரு பெண்ணோட தலையில ஏறும் போது எவ்வளோ அழகா இருக்குங்கிறத நம்ம இப்போ பார்த்தா தான் புரியும்னு வைங்களேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து கோயிலில் விளக்கேற்றிருக்கோம். அதை பார்க்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா நமக்குள்ள ஒரு ஆன்மீக ஒளி ஏற்படுதுங்க. பாருங்க, ஒரு தரிசனம் கோயிலில் வந்து உள்ளே வந்து நம்மளை எடுக்க விடலை, அதனால நம்ம எடுக்கல. உடனே ஒய்ஃபு எங்கே போயிட்டு வந்துட்டு ஒரு குங்குமம் இல்லை ஒரு திருநீர் வைக்க சொன்னால் வச்சுட்டாங்க. ஹாப்பியாக வந்து பயணம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா இல்லை, இப்போதான் இன்னும் இருக்குது. இப்போதான் வந்து பொண்ணுகிட்ட கேட்குறோம், என்ன பாப்பு பாரு இங்கே என்ன பண்ணிட்டு வந்திருக்கோம், கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கோமா? ஆமாம் அப்படிங்கிறத சொல்லாமல் நம்ம வேடிக்கை மட்டும் பார்த்துருக்காங்க. ஏன்னா புது இடமா இருக்கிறனால கொஞ்சம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. சரி கோயிலுக்கு வந்தது உட்காந்துட்டு போகலாமா அப்படின்னு. அப்போ ஒய்ஃபுட்ட நான் கேட்குறேன் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டதுக்கு எந்த இடத்துல இப்போ உட்காந்துட்டு போகிறது, கோயிலுக்கு வந்தது மன நிறைவாக இருக்குது, நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் நம்ம வந்து உட்காருதுன்னு வைங்களேன். கோயிலுக்கு கோயிலில் வந்து வந்து எல்லாரும் வந்து எதுக்காக உட்காந்துட்டு போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயிலில் நம்ம போயிட்டு வந்தது எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து ஒரு சிந்தனை நமக்குள்ளே ஓட விடணும். அதுக்காக ஒரு இன்னும் ஒரு அம்மா மன அமைதிக்காக தான் உட்காடுறோம். எல்லாரும் நிச்சயமாக கோயிலில் வந்து உட்காந்துட்டு போங்க. அடுத்தது வந்து நம்மளுக்கு பிரசாதம் கொடுக்குறாங்க, தயிர் சாதம் சூப்பராக இருந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா நான் எங்கள் ஒய்ஃபும் குழந்தைக்கும் ஊட்டி விட்ற அப்படி, ஒய்ஃபும் சாப்பிட்ற அப்படி. அப்புறம் நானும் பார்த்தீங்கன்னா வாங்கி சாப்பிட்டேன். அந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குங்க. கோயில் பிரசாதம்னா கோயில் பிரசாதம் தாங்க. நானும் எவ்வளோ நேரம் தான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறது, நீங்க சாப்பிட்றியா அப்படின்னு ஒய்ஃபு கேட்டாங்க. சரி கொஞ்சம் குடு அப்படின்னு சொல்லி இந்த கையை நீட்டி வாங்கிட்டாங்க. இப்போ பாருங்க, வாயில போட்டுடுறேன். போட்டுட்டு என் பக்கம் கேமராவை திருப்பி நல்லா இருக்கு, வாயில போட்டு பார்க்கலாம் கரெக்டாக நல்லா இருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கோயில் பிரசாதங்கும் போது நம்ம டேஸ்ட் ஏன்னு பார்க்கக்கூடாது, ஆனால் வேற லெவலில் தான் இருந்துச்சு. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு வந்திருக்கோம்னா பிரசாதம் சாப்பிடணும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருநீர் வைக்கணும், கோயிலில் உட்காந்துட்டு போகணும், இது சாமி தரிசனத்தை மன நிறைவோடு பண்ணணும். அப்படிங்கும்போது பல விஷயங்களை செய்யக்குள்ள நம்மளுக்கு வந்து ஹாப்பியாக இருக்கணும் வைங்களேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோயிலுக்கு போகலாங்க. போகிறதுக்கு முன்னாடி பார்த்துக்கோங்க, சிவன் கோயில் ஒரு ஒரு வியூ பார்த்துட்டு போகலான்னு. சரி, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டா போயிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மரத்தில் பூ பறிச்சிட்டு இருக்காங்க. ஓகேங்களா, அழகாக பூவை பறிச்சிட்டு இருக்காங்க. பூ சாமிக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஒரு வாசனை மிக்க பூவாக இருக்குங்க. ஓகேங்களா, எடுத்தாச்சு, வாங்க போகலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அல கோயிலுக்கு வந்தாச்சு. கோயிலோட வியூவை காட்டலாம் உங்களுக்கு அப்படின்னு நான் நினச்சேன். பார்த்துக்கோங்க, நல்லா இருக்கா. இதுதான் எங்கள் குல தெய்வ கோயில். என்னென்ன வாழையடி வாழையாக, அது குளம் குளமாக பாட்ட முப்பாட்ட காலத்துலேருந்து இங்கே நாங்கள் இது பண்ணிகிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒய்ஃபு விளக்கு ஏற்றிக்கிட்டு இருக்கிறாங்க, அதுக்காக விளக்கெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த எங்கள் பாப்பா ராவடி பண்ணி பார்த்தீங்கன்னா ஜூஸ் வேணும்னு சொல்லி ராவடி பண்ண அப்படி அதனால் வாங்கி கொடுத்துட்டா அதை வச்சுக்கிட்டே நின்றுக்கிட்டு இருக்கா அப்படி. ஓகேங்களா, அடுத்தது விளக்கை ஏற்றுவோம். விளக்கு ஏற்றுற மணமகளே மணமகளே வா வா, உன் வலது காலை எழுத்து வைத்து வா வா அப்படிங்கிற மாதிரி நம்ம குலதெய்வ கோயிலில் வந்து விளக்கு ஏற்றுனோம்னா தான் வைங்களேன் நம்ம குலம் வந்து செழிக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம குலதெய்வ கோயிலில் நிறைவாக நாங்கள் விளக்கு ஏற்றுறோங்க. விளக்கு ஏற்றுனதை உள்ளே வச்சு அது ரெண்டு விளக்கையும் உள்ளே எந்த வச்சுட்டு இப்போ அழகாக எந்திரிச்சு எங்களோட உள்ளுக்குள்ளே இருக்குது பார்த்தீங்கன்னா ஆத்மார்த்தமான ஒரு பிரார்த்தனை, என்ன தேவை எங்களுக்கு அப்படிங்கிறத நம்ம இன்னும் இது வந்து குலதெய்வ கோயிலில் தான் இன்னும் மோர் வேல்யூபிளாக இருக்கணும் வைங்களேன். அந்த மாதிரி எந்திரிச்சு இப்போது சாமியை கும்பிடுவோம். அப்படி சாமியை கும்பிடக்குள்ள பார்த்தீங்கன்னா நானும் சரி குடும்பமும் சரி ஊர் உலகம் எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதான் எங்களோட வேண்டுதலாக இருக்கும். ஓகேங்களா, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நானும் கும்பிட்டுறலாம், நானும் எவ்வளோ நேரம் தான் கேமராவே பிடிச்சிட்டு இருக்கேன், என்னையும் ஒரு வீடியோ எடு அப்படின்னு சொன்னேன். இவங்க ஒரு என்னது சாமியை கும்பிட்டு திருநீர் வச்சுட்டு இப்போ என்ன வீடியோ எடுத்தாங்க, நானும் சாமியை கும்பிட்டேன். ஓகே, கடவுளை எங்கள் குடும்பத்தையும் எங்களையும் காப்பாற்று, அதே மாதிரி மக்களுக்கும் ரொம்ப கெடுதல் எதுவும் இல்லாமல் எல்லாரும் நல்லபடியாக இருக்கட்டும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோயிலில் தரிசனம் முடிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் குலதெய்வ கோயில் மன நிறைவோடு நாங்கள் முடிச்சிட்டோன்னு வைங்களேன். இதே மாதிரி நிறைய வீடியோ அப்லோட் பண்ணுற சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட அன்பான ஆதரவு எப்போதும் தேவை.